இதுதான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னா கடரா பட்னி அப்படின்னு விடணும். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பானா ஒன்னும் ஆயிராது. அப்படியே ஓகே நாங்கெல்லாம் சாப்பிடுறோம், வேண்டாம்னா படுத்துக்கோ, அப்படி உருளு கீழே பழக்கணும். என்னடா இப்படி கொடுங்கோலானா பேசுறானு நினைக்காதீங்க. அவன் மீதான அக்கறையில, அந்த குழந்தை மீதான அக்கறையில தான் சொல்றேன்.
இதை சொன்னா எங்கெங்க கேக்குறீங்க? குழந்தை இன்னைக்கு இட்லி வேண்டான்னு சொன்னா தோசை, தோசை வேண்டான்னு சொன்னா சப்பாத்தி, சப்பாத்தி வேண்டான்னு சொன்னா பூரி. இது வீடா ஹோட்டலா? உங்க கணவர் இன்னைக்கு இன்னைக்கும் உப்புமாவா அப்படின்னு கேக்குறாரு, என்ன பண்ணுவீங்க? ஒரு நீங்க விடுற ஒரு லுக்ல பேசாம அந்த உப்புமாவை சாப்பிட்டு போவாரா இல்லையா? சோ குழந்தைங்களுக்கும் அதே மாதிரிதான். எஸ்பெஷலா உணவு விஷயங்கள்ல டூ மெனி ஆப்ஷன்ஸ் கொடுக்காதீங்க. இதுதான் இன்னைக்கு வீட்டுல சமைச்சிருக்கு, இதுதான் சாப்பாடு, நான் இதான் சாப்பிடுறேன், அப்பா இதான் சாப்பிடுறாங்க, நீயும் இதை தான் சாப்பிடணும், வேற வழி இல்லை அப்படின்னு சில சமயம் பட்டினி போடுறது கூட நல்லதுதான். என்ன சாப்பிடணுங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க, எவ்வளவு சாப்பிடணுங்கிறத குழந்தை முடிவு பண்ணிட்டோம். ஆனா நம்ம வீட்டுல அப்படியே ஆப்போசிட்டா தான் நடக்குது. என்ன சாப்பிடணுங்கிறத குழந்தை முடிவு பண்றாங்க, எவ்வளவு சாப்பிடணுங்கிறத நம்ம முடிவு பண்றோம். பட்னி போட்டா ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல எத்தனை நாள் வேணா அப்படியே கிடப்பான் சார் அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. இங்க பிரச்சனை என்னன்னா, அந்த பட்னி சாப்பாட்டு நேரத்துல போட்டுட்டு இன்பிட்வீன் சாப்பாடு, இந்த ஸ்நாக்ஸ், பால் ஏதாவது ஒண்ணு கொடுத்து கொடுத்து வயித்தை ஃபில் பண்ணிடுறீங்க பாத்தீங்களா, அதுதான். ஸோ சாப்பாட்டு நேரத்துல சாப்பாடு சாப்பிடலன்னா அடுத்த மீல் வர்ற வரைக்கும் வெயிட் தான் பண்ணும். இன்பிட்வீன் that ஸ்நாக்ஸோ இல்ல பாலோ எதுவும் கொடுக்க கூடாது. ஸோ உணவு விஷயத்துல ஒரு சில ரூல்ஸ், டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது, என்ன பரிமாறப்பட்டிருக்கோ அதை தான் சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கு இருபது நிமிஷம் டைம், அதுக்குள்ள எவ்வளவு சாப்பிட்றியோ அது போதும், பிளேட்ல இருக்கிறது ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு ஃபேமிலி ரூல் வச்சு அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா மீல் டைம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்க குழந்தை கேட்கறத எல்லாம் சமைச்சு சமைச்சு கொடுத்து நீங்க பார்த்து பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்ல, நீங்க சமைக்கிறத குழந்தை சாப்பிட்டு பழகணும். அப்படி சாப்பிடாம இருந்தாங்கனாலும் அவங்க ஆக்டிவா இருக்கிறாங்க, அவங்க வெயிட் ஹைட் எல்லாம் நார்மலா இருக்குது அப்படின்னா ஒன்னும் பயப்படாதீங்க, you are doing the right thing.